அடுத்து இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். டைரக்டர் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் DhruvVikram ஹீரோ நடிச்சு ரிலீஸ் ஆன பைசன் படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் நவம்பர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஹோம் பாண்ட் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி மூவி நெட்ஃப்ளிக்ஸில் நவம்பர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்டர் அகர்வால் ஹீரோ நடிச்சு ரிலீஸ் ஆன தன்னல் படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜில் லயன் கேட் பிளே ஓடிடியில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் ரிலீஸ் ஆன டீசல் படம் இப்போ Sun Next O T T, Aha Tamil O T T, Amazon Prime O T T, Simply South O T T அப்படின்னு நாலு ஓடிடி பிளாட்ஃபார்மில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. த பெங்கால் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி மூவி ஜி ஃபைவ் ஓடிடியில் நவம்பர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்ணுறாங்க. ட்ரைன் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி நெட்ஃப்ளிக்ஸில் நவம்பர் டுவெண்ட்டி ஒன் தமிழ் போர்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. த ரோசஸ் அப்படிங்கிற ஒரு Hollywood movie Disney plus hot ஸ்டாரில் இப்போ இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவால்வேஷன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி அமேசான் பிரைம் ஓடிடியில் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சசிகுமார் நடிச்சிருக்க நடு சென்டர் அப்படிங்கிற ஒரு தமிழ் web series November twenty Jio Hotstar ஓடிடியில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பெங்கால், மராத்தி லாங்குவேஜில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் the hunt அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி அமேசான் பிரைமில் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் லாங்குவேஜில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலே அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவி இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் இப்போ லயன் கேட் பிளே ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. The family man அப்படிங்கிற ஒரு ஹிந்தி வெப் சீரிஸுடைய சீசன் த்ரீ அமேசான் பிரைமில் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.